தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு blouse கட்டிங் வீடியோ தான். அதாவது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மார்புச்சில கொண்ட ஒரு பிளவுஸ் எப்படி வெட்டுறது, ரெடி அளவு ரெடி அளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு கொண்ட ஒரு பிளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கறத தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான விஷயம்னா இந்த பிளவுஸுக்கு முன் கழுத்து அண்ட் பின் கழுத்து ரொம்பவே உயரம் கம்மி. ஸோ இப்படி கம்மியான அளவு கழுத்து உயரம் வரும்போது எப்படி வந்து அதுக்கு ஷோல்டர் அளவு வைக்கணும், அண்ட் ஆல்சோ கையோட ஆம்கோ சுற்றளவுக்கு ஏற்றாற் போல எப்படி நம்ம பேக் தட்ல ஆம்கோ வந்து வெட்டணும், அது மட்டும் இல்லாம வந்து ஃப்ரண்ட் கட்டிங் வெட்டிட்டு அதற்கேற்ற போல எப்படி பட்டி வெட்டணும், அந்த பட்டியோட உயரத்தை எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறத முழுமையா இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. இதே போல நீங்க பிளவுஸ் வெட்டும் போதும் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போக முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து முழுமையா பாருங்க.
வணக்கம். வழக்கம் போல் நம்ம ப்ளவுஸுக்கு தேவையான லைனிங் எடுத்திருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு தேவையான லைனிங் நான் வந்து நைன்ட்டி சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். ஸோ வழக்கம் போல் கரை பீஸ் நமக்கு ஆப்போசிட் சைடில் போட்டுக்கணும். ஸோ பாருங்கள், டபுள் கரை பீஸ். ஸோ நமக்கு வெட்டக்கூடிய ஆப்போசிட் சைடில் போட்டுக்கணும். இதில் கீழே வரக்கூடிய அந்த பிசுறு இந்த பாருங்கள், இந்த இடத்துல கிராஸ் தெரியுதுங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கணும். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி வரக்கூடிய இந்த இந்த கரை பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நெட்டு வசத்தில் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். உள்ளே பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு வரைக்கும் நான் வந்து பேஸ் விட்டுருக்கேன். இவங்களோட blouse உயரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டரை இன்ச்சு தான். ஸோ பன்னெண்டரை இன்ச்சுக்கு பதிலாக நம்ம வந்து பதிமூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இவங்களோட மார்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாலில் ஒரு பாகம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு, எட்டு எட்டும் பதினாறு, பதினாறும் பதினாறு முப்பத்தி ரெண்டு. ஸோ அதனால் வந்து நம்ம எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு வச்சுக்கலாம், ஒன்றரை இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு. ஓகேங்களா? அதே போல் நம்ம ஷோல்டருக்கு மார்ஜின் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு அண்ட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு உள்ள பிளேஸ்மெண்ட்டுக்கு. இந்த உள்ளே வைக்கக்கூடிய துணி வந்து நீங்கள் ஒன்றரை, ஒன்னே கால் அல்லது ரெண்டு இன்ச்சு, ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு துணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு ப்ளவுஸோட உயரம், அரை இன்ச்சு சேர்த்து பதிமூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு ஃபுல் மார்ஜின் வந்து பண்ணிக்கலாம்.
மார்ஜின் ஃபுல் மார்ஜின் எப்பவுமே இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு மார்பு சுற்றளவு மேலையும் கீழையும் ஒரே அளவு நம்ம மார்ஜின் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எப்பவுமே வேற எந்த அளவும் நம்ம வைக்கணும். ஸோ இப்போது இவங்களோட கழுத்தோட உயரம் அஞ்சு இன்ச்சு தான். ஸோ அஞ்சு இன்ச்சு நம்ம மார்ஜின் வச்சுக்கலாம். ஸோ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு, அஞ்சு இன்ச்சு கழுத்து உயரம்னா இவங்களுக்கு நம்ம ஷோல்டரோட அளவு ஆறே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ஆறே கால் இன்ச்சு கண்டிப்பாக வைக்கணும். இவங்களுக்கு கழுத்தோட அகலம் நீங்கள் ரெண்டரை இன்ச்சு தாராளமாக வைக்கலாம். ஓகேங்களா? அதே போல் கீழையும் ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இப்படி கழுத்து வச்சாதான் உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே, இதோ இந்த மாதிரி கழுத்தோட ரவுண்டு வடிவமைப்பு கொடுக்கலாம். இவங்களுக்கு இப்போ ஆம்கோல் சுற்றளவு நம்ம அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ அஞ்சரை இன்ச்சுங்கிறது நம்ம இந்த அளவுக்கு வச்சிருக்கோம். தேவைப்படும் பட்சத்தில் கை வெட்டிட்டு திரும்பவும் நம்ம வந்து தேவைப்படா தேவைப்பட்டால் நம்ம வந்து ஆம்கோலில் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டரில் வந்து ஆறே கால் இன்ச்சு வச்சுருக்கேன் இல்லையா? ஸோ அதே அளவு இங்கேயும் வைக்கிறேன். இது எதற்காகனா நம்ம அடிக்கடி எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் இந்த ஆம்கோல் லூஸ் அண்ட் முதுகு லூஸ் வரும் இல்லையா? ஸோ இதுக்கு தான். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அந்த லூஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ இதுலேருந்து அளவுகள் நம்ம வச்சுக்கணும். ஓகே, ஷோல்டரில் வைக்கக்கூடிய அளவு கீழேயும் வச்சு அதற்கேற்ற போல் இந்த ரவுண்டு வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகே, இதுலேயும் வந்து பாருங்கள், நம்ம அதிகமாக இல்லாமல் கரெக்டாக ஆம்கோல்லேருந்து இந்த நடுப்பகுதியிலேருந்து எப்பவுமே வழக்கம் போல் ஒன்னே கா ஒன்றரை இன்ச்சு வைப்போம். ஆனால் இதுக்கு நான் ஒன்னே கால் இன்ச்சு தான் வைக்கிறேன். அதற்கு காரணம் இந்த அளவு தான். ஒவ்வொரு அளவுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம வந்து இந்த அளவு வந்து மாற்றிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களுக்கு பின்னாடி டாட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து அஞ்சு இன்ச்சு வேணும். இதில் வந்து எட்டு இன்ச்சு வருது இல்லையா? ஸோ அதில் நடுப்பகுதியான நாலு இன்ச்சில் மார்ஜின், திரும்ப ஒரு நாலு இன்ச்சில் மார்ஜின். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டாட்டோட அமைப்பு பகுதி. கால் இன்ச்சு வந்து ரெண்டு பக்கமும் பிடிமானத்துக்கு. ஸோ இந்த மாதிரி டாட் அளவு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ அளவு இந்த மார்ஜின் பேக் தட்டுக்கு பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். எப்பவுமே எந்த மார்பு சுற்றளவாக இருந்தாலும் அவங்களோட ஷோல்டர் அளவுக்கு ஏற்றாற் போல், அதாவது கழுத்தோட உயரத்துக்கு ஏற்பாற் போல் ஷோல்டர் அளவு வைக்கணும். கையோட ஆம்கோல் சுற்றளவுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து பேக் தட்டில் ஆம்கோல் ரவுண்டு வந்து எடுக்கணும்.
ஒரு ஒரு விஷயம் நம்ம பண்ணுறதா இருந்தால் அது எப்போவுமே வந்து திரும்ப வந்து அது ஒரு திருத்தக்கூடிய விஷயத்தில் வந்து அது ஒரு மெட்டீரியல் வந்து நம்ம வெட்டக்கூடியது கரெக்டாக இருக்கணும். அதாவது திருத்தக்கூடியது அப்படின்னா இப்போ நம்ம ராம்கோல் ரவுண்டு வெட்டுறோம், யூகிக்காமல் கொஞ்சம் பெருசாக வெட்டிடுறோம், அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இதை வந்து நம்ம சின்னதாக வெட்டியிருக்கோம், மேபி இது சின்னதாக கூட இருக்கலாம். கை வெட்டிட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து அளவுக்களை திருத்திக்கக்கூடிய வகையில் வந்து சின்னதாக வெட்டிக்கலாம். அதாவது சின்னதாக இருந்தால் பெருசாக்கிக்கலாம், பெருசாக இருந்தால் சின்னதாக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி அளவுகள் நீங்கள் வெட்டும்போது இதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது கழுத்துக்கு அரைக்கத் போட்டாச்சு, கீழே பிடிமானத்துக்கு அரைக்கத் போட்டாச்சு, பேக்கில் டாட்டுக்கு அரைக்கத் போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அளவுக்கு தேவையான நம்ம பட்டி துணியை வெட்டிக்கலாம். இவங்களோட இடுப்பு சுற்றளவு இருபத்தி எட்டு இன்ச்சு அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்பு சுற்றளவுக்கு என்ன அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவு நம்ம வந்து பட்டி துணி எடுத்துக்கலாம். இந்த பட்டியோட அமைப்பு ஃப்ரண்ட் தட்டு நம்ம வெட்டிட்டு லாஸ்ட்ல வந்து நம்ம வெட்டிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து கை வந்து வெட்டிக்கலாம். கைக்கு வழக்கம் போல் பாருங்கள், இந்த கரவசத்தை ஆப்போசிட் சைடில் மடித்து போட்டிருக்கேன். இதை வந்து டபுளாக மடித்து போட்டுக்கலாம். இது கையோட அளவு சின்னதாக வருது அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே ஜாயிண்ட்லாம் கொடுக்குற மாதிரி அவசியம் தேவை தேவைப்படாது. அதுக்கு கீழே உள்ள அந்த பிசுரை வந்து நம்ம வெட்டிக்கலாம். இதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நம்ம உள்ள அல்லது ஒரு இன்ச்சுக்கு பிடிமானத்துக்கு அளவு வச்சுக்கலாம். எப்போவுமே பிடிமானத்துக்கு உண்டான அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வைக்கிறனால ஒன்றும் தப்பே இல்லை. ஸோ அந்த எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம பிடிமானத்துக்குள்ள துணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கை வந்து கிரீப் கொடுக்கும். அதே போல் பின்பகுதி, அதாவது பேக் தட்டு வெட்டும் போதும் துணி கொஞ்சம் அதிகமாக கொடுத்தோம்னா கொஞ்சம் வந்து இடுப்பு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பட்டி கொடுக்கும்போது இன்னும் வந்து இடுப்பு பகுதி வந்து லூஸ் இல்லாமல் வந்து கிரீப் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களோட கை நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு தான். ஆறு இன்ச்சுக்கு பதிலாக நம்ம ஆறரை இன்ச்சு வச்சுக்கலாம். அதே போல் இங்கேயும் ஆறரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த கை அமைப்புக்கு நான் வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கைக்கு இந்த மூணு இன்ச்சு போதும். ஓகே, இப்போ இவங்களோட கை சுற்றளவு பாருங்கள், பத்து இன்ச்சு. பத்து இன்ச்சுனா அதுக்கு பதிலாக பாருங்கள் பத்து இன்ச்சு, அதில் வந்து அஞ்சு இன்ச்சு வைக்கிறேன். ரெண்டில் ஒரு பாகம் அஞ்சு இன்ச்சு ப்ளஸ் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு பிடிமானத்துக்கு. ஓகேங்களா? இப்போ இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு பதினாலு இன்ச்சு. ஸோ இப்போ வந்து அதுக்கேற்றப்போல் அளவுகள் வைக்கலாம். அஞ்சு இன்ச்சு ஆம்கோல் முனிக்கை சுற்றளவு அப்படிங்கிறனால நான் இங்கே ஆம்கோல் சுற்றளவு ஒன்னே கால் இன்ச்சு சேர்த்து ஆறே கால் வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த அளவு இப்போ நம்ம மார்ஜின் வச்சுக்கலாம்.
இந்த ஆறேகால் வச்சிடலாம். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்கோல் ரவுண்ட் பதினாலு இன்ச்சு வருதான்னு சொல்லி இப்போ மார்ஜின் பண்ணிட்டு பார்த்துடலாம். ஸோ இவங்களோட ஆறேகால் இன்ச் நம்ம முனிக்கே சுற்றளவு வந்து ஒன்னே கால் இன்ச் சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா? ஓகே, ஸோ இதுலேருந்து நடுப்பகுதி இப்போ மூணு ஒரு பாயிண்ட், மூணு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுங்கிறது இதோட நடுப்பகுதி. ஓகேங்களா? இதுதான் ஆம்கோல் சுற்றளவு. அதாவது முனிக்கை சுற்றளவு வந்து ஒன்றரை ஒன்னே கால் இன்ச் சேர்த்து வச்சிருக்கேன். இதுல இருந்து வரக்கூடிய நடுப்பகுதி இதுல இருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி பாருங்க, இந்த ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி பாருங்க இந்த ரவுண்ட் இப்படி. ஓகேங்களா? இப்போ இதுல இருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி மார்ஜின் வச்சு இதுல இருந்து பாருங்க கவர் தட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம மார்ஜின் வைக்கும்போது கையோட அமைப்பு, ஒவ்வொரு கையோட அமைப்புக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து இந்த ரவுண்ட் எடுத்தோம்னா கண்டிப்பா ஆம்கோல் சுருக்கம் முதுகு சுருக்கம் வராது. இப்போ நம்ம வந்து இதை வெட்டி எடுத்துக்கலாம். பதினாலு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ பாருங்க, இதுல பதினாலு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த ஆம்கோல் சுற்றளவு பாருங்க, அர்காத் எடுக்கக்கூடிய இடம் இதுல இருந்து அழகா பதினாலு இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் அமைப்பு. இதை வந்து எப்பவுமே மாத்திடாதீங்க. இப்போ வந்து முழுமையாக இதை வெட்டிக்கலாம். நான் வீடியோவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி வராது. ஒரு தடவை சொல்லும் போதே அது வந்து கரெக்டாக கரெக்ட் சரியான அளவில் தான் நான் வந்து எப்போவுமே வந்து சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பாருங்கள், எல்லாமே வெட்டியாச்சு. எடுத்து நம்ம இப்போது கவர் தட்டு வெட்டிக்கலாம். கவர் தட்டு வெட்டியாச்சுன்னா ஸோ இந்த அளவுக்கு அவங்க கொடுத்த அளவுக்கு உண்டான அளவு கை நம்ம பர்ஃபெக்டாக வந்து வெட்டிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அமைப்பு வரும். ஓகே, இப்போது கை வந்து நம்ம ஒரிஜினல் வெட்டிட்டோம். இதில் வந்து இந்த ஆம்கோல் சுற்றளவு கையில் வந்து கரெக்டாக வச்சுட்டோம். ஆனால் பேக் தட்டில் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அது வந்து தேவைப்படும் பட்சத்தில் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ அளந்து பார்க்கலாமா? பாருங்க, அளந்து பார்க்கும்போது இங்கே ஷோல்டரில் நம்ம வழக்கமாக பிடிக்கக்கூடிய அந்த கால் இன்ச் பாயிண்ட் அளவு கம்மியாக வருது. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தேவைக்கேற்ப சின்னதாக வெட்டினாலும் அப்புறமா வந்து நம்ம கரை கை வெட்டிட்டு கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு கம்மியாக வருது. ஸோ அந்த கால் இன்ச்சு பாயிண்ட் அளவை நம்ம வந்து மார்ஜின் வச்சுக்கிறோம். ஓகேங்களா?
மார்ஜின் பண்ணி இதை நான் வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். வெட்டிட்டு நம்ம மறுபடியும் ஆம்கோல் டவுன் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வெட்டணும். ஓகே, இப்போ பாருங்க, சைடு அறுக்காத்து, இது பேக் தட்டு, சைடு இது அறுக்காத்து. ஓகேங்களா? இப்போ பாருங்க, கால் இன்ச்சு பாயிண்ட் நம்ம ஷோல்டரில் பிடிக்கக்கூடிய துணி அழகாக வந்துருச்சு. ஸோ ஆம்கோல் கரெக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி இந்த மாதிரி சின்ன அளவு வெட்டும்போது கண்டிப்பாக ஆம்கோல் கரெக்ஷன் வரும். அதனால தான் இவ்வளவு தெளிவாக உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படி இல்லாட்டி ஆரம்பத்திலே வந்து இந்த ஆம்கோலை இறக்கி நான் முதல்ல வெட்டியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சின்னதாக வெட்டி உங்களுக்கு பெருசாக வெட்டி காட்டியிருக்கேன். ஓகேங்களா? முழுமையாக நீங்கள் வந்து புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, அடுத்து நம்ம இதுக்கு தேவையான ஃப்ரண்ட் வந்து வெட்டிக்கலாம், முன்பாகம் வெட்டிக்கலாம். ஓகேங்களா? எப்போவுமே முன்பாகம் வெட்டுறது கை வெட்டினதுக்கு கீழே தான் கிராஸ் போடணும். நான் எப்போவுமே எப்போவுமே அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். வாங்க, கிராஸுங்கும் போது இப்படி இழுத்தா இந்த மாதிரி வரணும். ஓகேங்களா? அதுதான் வந்து கிராஸ். ஸோ இதில் இப்போ இந்த கிராஸ் போட்டுக்கலாம். நம்ம இதுக்கு கிராஸ் போடும்போது துணியை வந்து இப்படி தான் வச்சிருக்கணும் அப்படி அவசியம் இல்லை. நம்ம தேவைக்கேற்ப நம்ம இதை வந்து சுழற்சி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பேக் தட்டோட அளவை ஃபுல்லாக மார்ஜின் நம்ம வச்சுக்கலாம். எப்போவுமே எந்த அளவு வெட்டினாலும் பேக் தட்டோட அளவை நம்ம ஃபுல் மார்ஜின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம முன் தட்டுக்கு அளவுகள் வைக்கணும். இல்லாட்டி கண்டிப்பாக வந்து அளவுகள் மாறும். ஓகேங்களா? இப்போ ஃபுல் மார்ஜின் நம்ம வச்சுட்டோம். இந்த மாதிரி வச்சுக்கணும். கழுத்தோட அளவு, ஷோல்டரோட அளவு அண்டு சைடில் வரக்கூடிய அளவு, இது எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போது இவங்களோட முன் அளவு, அதாவது முன் கட்டிங்கோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச். ஸோ பதினோரு இன்ச் அப்படிங்கும்போது நான் அரை இன்ச்சு பிடிமானத்துக்கு சேர்த்து பதினொன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். இதை ஃப்ரண்ட் கட்டோட வடிவமைப்புக்கு, அதாவது ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம ஃப்ரண்ட் கட்டிங் அளவை விட ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? பதினோரு இன்ச்சு முன் கட்டிங் உயரம், அரை இன்ச்சு கிராஸ் கட்டிங்னால அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். அந்த அளவு வச்சாச்சு. அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி ஃப்ரண்ட் தட்டோட ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் வந்து வராது, ஒவ்வொரு அளவு கிட்ட போல மாறும். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு முன்கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு தான்.
ஓகேங்களா? இந்த அளவு எல்லாம் வச்சாச்சு. ஸோ பதினொன்றரை இன்ச்சு முன் கட்டிங் உயரத்துக்கு சைடில் வந்து நம்ம எவ்வளோ பீஸ் வச்சுக்கலாம்னா அஞ்சு இன்ச்சு துணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அஞ்சு இன்ச்சு விட அதிகமாக தேவையில்லை. ஓகேங்களா? இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாட்டோட அளவுக்கு நம்ம மூன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே போல் இந்த அளவுக்கு ஷோல்டர் பகுதியிலையும் மூன்றரை இன்ச்சு மார்ஜின் வச்சுக்கோங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் இந்த ப்ளவுஸுக்கு உண்டான எல்லா மார்ஜினும் வச்சாச்சு. ஓகே, இப்போ இதில் வந்து டாட் அளவை வந்து நம்ம நேர் கோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நேர் கோட் பண்ணிக்கணும். இப்போது மறுபடியும் இவங்களோட டாட் பகுதியில் வந்து பதி பதினொன்று இன்ச்சு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். எப்போவுமே நம்ம மார்ஜின் வைக்கும்போது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுலேருந்து இவங்களுக்கு டாட்டோட அளவு, அதாவது டாட் பிடிக்கக்கூடிய அளவு நான் வந்து ஒரு இன்ச்சு மட்டுமே வைக்கிறேன், அதோட அதிகமாக தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ ஒரு இன்ச்சு வச்சுருக்கேன், இந்த பக்கமும் ஒரு இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ டாட் பிடிக்கக்கூடிய அளவு பாருங்கள் ரெண்டு இன்ச். ஓகேங்களா? ரெண்டு இன்ச் அளவு. இப்போ இந்த அளவில் வந்து நம்ம இப்படி மார்ஜின் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த ப்ளவுஸோட அமைப்புக்கு ஃப்ரண்ட் கட்டிங் இப்படி தான் வரும். ஓகேங்களா? நம்ம இவங்க மேலே இப்போ கழுத்தோட அளவு ரெண்டு இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா என்னதான் கழுத்தோட உயரம் கம்மியாக இருந்தாலும் இந்த மேலே அளவை விட கீழே அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வைக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இனிமே வந்து கழுத்தோட பகுதி அவங்களுக்கு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப் நல்லா கொடுக்கும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம ரவுண்ட் எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இப்போ இந்த டாட்டோட அமைப்பு இவ்வளோ இருக்குங்கிறனால இதோட டாட்டோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். இதோட அதிகமாக தேவையில்லை. டாட் உயரம் ரெண்டரை இன்ச், இதை மார்ஜின் வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து முக்கால் இன்ச்சுக்கு மேலே இது நடு டாட். ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஆம்கோல் டாட். ஓகேங்களா? இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து டாட்டோட அமைப்பு இந்த அட்லீஸ்ட் அந்த ஒன்றரை இன்ச்சு சர்க்கிளுக்குள்ளே தான் அந்த டாட் அமைப்பு வந்து கண்டிப்பாக வரும். இதை விட அதிகமாக வந்து வராது. ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு இந்த ஆம்கோல் ரவுண்ட் ரொம்பவே முக்கியமான விஷயம். பாருங்க, இதில் இதை நேர் பண்ணிக்கணும். கரெக்டாக ரவுண்டு வளையக்கூடிய இடத்துல மட்டும் நம்ம வந்து அதிகமாக இப்படி எடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் இவங்களுக்கு இங்கிருந்தே இந்த ரவுண்டு ஷேப் எடுத்துடக்கூடாது. எடுத்தோம்னா இங்கிருந்தே வந்து அவங்களுக்கு கை வந்து தைக்கும் போது, தைச்சி முடிச்ச பிறகு அவங்க blouse போடும்போது இந்த இடத்துல வந்து கை வந்து டைட் வந்துடும். ஓகேங்களா? அதனால ஒரே நேர்கோட்டு வந்து இந்த ரவுண்டு ஷேப் வர இடத்துல மட்டும் நம்ம வந்து அரை இன்ச்சு துணி வந்து கவர் தட்டுக்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதுக்குண்டான அளவுகள் கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் தட்டை வெட்டிக்கலாம்.
ஃப்ரண்ட் தட்டு வெட்டிட்டு அதில் ஏதாச்சும் கரெக்ஷன் வந்தால் கண்டிப்பாக அதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? என்னதான் நம்ம வந்து அளவுகளை கரெக்டாக வச்சாலும் நம்ம வந்து வெட்டி பார்த்துட்டு திரும்பவும் பேக் தட்டுக்கு மேலே நம்ம வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக பண்ணணும். நானாக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவேன். ஒவ்வொரு blouse வெட்டும் போதும் அப்படி தான் பண்ணுவேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த ப்ளவுஸோட அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட அமை அளவுக்கு ஏற்றாற் போல தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருடைய மார்பு சுற்றளவு அண்டு கழுத்து உயரம் இதற்கேற்றாற் போல தான் ஒவ்வொரு ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா அமையும். ஓகேங்களா? இப்போ வழக்கமாக நம்ம வைக்கக்கூடிய அளவு எல்லாம் வச்சுச்சு அறுக்கத்து எல்லாமே போட்டோம். இப்போ வந்து நம்ம பேக் தட்டை நம்ம வச்சு பார்த்துடலாம். ஓகே, பாருங்க, பேக் தட்டுலேருந்து ஃப்ரண்ட் தட்டு கரெக்டாக அந்த ரவுண்டு வர இடத்துல மட்டும்தான் இந்த அர்க்கத்தை வந்து, அதாவது இந்த கவர் தட்டு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வடிவமைப்பில் தான் வந்து கண்டிப்பாக வந்து blouse எப்படி பண்ணாதான் நல்லா அழகாக வந்து அமையும். ஓகேங்களா? இப்போ சைடில் மட்டும் சின்னதாக ஒரு கரெக்ஷன் இருக்குது, அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இதை தவிர்த்து வேறு எந்த கரெக்ஷனும் இந்த ப்ளவுஸுக்கு தேவையில்லை. அழகாக வந்து வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு இப்போது பட்டி துணி கீழே வந்து பட்டி வந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? பட்டி நம்ம இவங்களுக்கு தேவையான அளவு ஏற்கனவே நம்ம வந்து வெட்டி வச்சுருந்தோம். ஸோ அந்த அளவு பேஸ் பண்ணி நம்ம இப்போ வந்து பட்டி வெட்டிக்கலாம். பாருங்கள், பட்டியோட அகலம் அதாவது அதிகமாக இருக்குது. இது தேவையில்லை. இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கரெக்ஷன் பண்ணிட்டா தான் நம்ம வந்து கரெக்டான அளவு வந்து நம்ம எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டு டாட் அளவு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு டாட் அளவையும் ஒன்றா இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நம்ம blouse தச்சு முடித்த உடனே வரக்கூடிய வடிவமைப்பு இந்த ப்ளவுஸுக்கு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். அப்படிங்கனால இதை வந்து பாருங்க, இப்படி இந்த மாதிரி மேலே வச்சுக்கணும். இப்படி வைக்கும்போது முக்கியமாக சைடில் உள்ள துணியும் நேராக வரணும், அண்ட் முன்னாடி உள்ள துணியும் நேராக வரணும், சைடில் உள்ள துணியும் நேராக வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அமைப்பு இது எப்படி இருக்கோ இதை வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். அதாவது ஒவ்வொருத்தரோட உடம்பு அமைப்பு கேட்டது போல் அளவுகள் மாறும். அந்த அளவுக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா முன்பகுதி வந்து அமையும். ஒவ்வொரு முன்பகுதிக்கும் ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனித்தனியாக வந்து எந்த மார்ஜினும் வந்து வைக்க தேவையில்லை.
அந்த முன்பாகம் வெட்டினது போக அதில் வச்சு அதில் என்ன வருதோ அதை வச்சே வந்து நம்ம வந்து பட்டி வெட்ட பட்டி வந்து வெட்டுறதுக்கு கற்றுக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதை அளவு கரெக்டாக வந்திருக்குங்களா? ஓகே, எந்த விதமான கரெக்ஷனும் இல்லாமல் கரெக்டாக வந்து வந்திருக்கு. இப்போ வந்து அந்த பட்டியோட உயரம் இதுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பாருங்கள், பேக் தட்டு அண்ட் ஃப்ரண்ட் தட்டு இங்கே போட்டிருக்கேன். இதில் வந்து பேக் தட்டோட உயரம், பின் உயரம் வந்து இதோட முடியுது. ஸோ பின் உயரம் எந்த அளவுக்கு முடியுதோ இதுலேருந்து முன்னாடி பிடிக்கக்கூடிய அளவு ஃப்ரண்ட் தட்டோட வந்து சிறு பிடிப்போம் இல்லையா? ஸோ அந்த பிடிக்கக்குண்டான அளவு எவ்வளோ வருதுன்னா பாருங்கள், ரெண்டே முக்கால் இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஸோ ரெண்டே முக்கால் இன்ச்சு வருது. இங்கே வந்து பாருங்கள், இந்த ரெண்டே முக்கால் இன்ச் இங்கே பிடிமானத்துக்கு துணி இங்கே இருக்கு பார்த்தீங்களா, மார்ஜின் வச்சுருக்கேன். ஸோ அதோட சேர்த்து இங்கே வந்து ரெண்டே முக்கால் இன்ச். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியோட உயரம். இப்போ பட்டியோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அதிகமாக வரும்போது ஃப்ரண்ட் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மி பண்ணுறது வழக்கமாக எல்லா ப்ளவுஸும் செய்யக்கூடிய விஷயம்தான். அதே போல தான் இதில் ரெண்டே முக்கால் இன்ச்சு வருதுன்னா முன்பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டியோட உயரம் இவ்வளோதான். இந்த ப்ளவுஸுக்கு இவ்வளோதான் வரும். இது வந்து கீழே வரக்கூடிய இந்த அளவு வந்து மடிக்கிறதுக்கு. ஸோ மடிக்கிறதுக்கு இந்த முக்கால் இன்ச்சு அல்லது ஒரு இன்ச்சு அளவு துணி இருந்தால் போதும். ஸோ இதுதான் இந்த ப்ளவுஸுக்கு உண்டான பட்டியோட உயரம். எப்போவுமே ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டு எல்லாம் வெட்டிட்டு இந்த ஃப்ரண்ட் தட்டு கேட்டார் போல் நம்ம வந்து பட்டி வெட்டணும். பட்டி வெட்டினது போக சைடில் வரக்கூடிய அளவு என்ன வருதோ, ப்ளவுஸோட உயரத்துலேருந்து ஃப்ரண்ட் தட்டு பிடிக்கக்கூடிய அளவு என்ன வருதோ இதுதான் பட்டியோட உயரம். இங்கே வரக்கூடிய உயரத்தை விட முன்பகுதியில் ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறது எல்லா ப்ளவுஸுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று பகுதியில் வந்து அழுத்தம் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளவுஸில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து நல்லா முழுமையாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக வந்து அமையும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே போல blouse வெட்டும் போது உங்களுக்கு மனசுல ஏற்பட்ட பல சந்தேகங்கள் இதன் மூலியமா தீர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஸ்பெசிபிகேஷன், அதாவது நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதுவே நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி கூட. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.